என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்ம பிரார்த்தனை மையத்திலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் எப்பயுமே உங்களுக்கு கிடைக்கணும். அப்பா கண்டிப்பா உங்களோட பிரார்த்தனைகளை சீக்கிரம் நிறைவேற்றி தருவார். நம்ம இப்போ ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா அதை பத்தி பேசலாம். ஒரு சாய் சகோதரி தங்களுடைய அனுபவங்களை, தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி சாயினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான பிரார்த்தனை. குழந்தை பாக்கியம் கருதி அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்காக அவங்களுக்கு நடந்த விஷயத்த சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க.
வணக்கம் சாயண்ணா. நான் ஒரு வாரத்துக்கு முன்னதான் உங்ககிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன், எங்க மருமகள் குழந்தை இல்லைன்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் இவங்க நல்ல செய்தி சொல்லுவாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை சாயண்ணா. ஆனா கூட்டு பிரார்த்தனைனால எவ்வளவு நினைச்சதெல்லாம் நிறைவேறுதுன்னு நான் நூறு பர்சன்ட் இப்பதான் நம்புறேன் சாயண்ணா. ஆனா அந்த குழந்தைங்க கூட்டு பிரார்த்தனை பண்ண குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியா சொல்லிரு சாயண்ணா. உங்களுக்கும் ரொம்ப நன்றி சாயண்ணா. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இப்பதான் சந்தோஷமான விஷயமே எங்க மருமக சொன்னா. ஆனா சொன்ன உடனே உங்களுக்கு தான் சொல்லணுன்றதுக்காக நான் உடனே சொல்றேன் சாயண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த சந்தோஷம் தாங்க முடியல. இது இந்த வீடியோ எல்லாருக்கும் போட்டு காட்டுங்க சாயண்ணா. நான் சாயப்பா நம்ம கூடவே இருக்காங்கன்னுட்டு நூறு பர்சன்ட் நான் கண்டிப்பா நம்புறேன் சாயண்ணா. நாம் நினைச்சது நிறைவேறுதுன்னு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாயண்ணா. உங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சாயண்ணா. ரொம்ப நன்றி. எனக்கு இதுக்கு மேல ஒண்ணும் பேச தெரியல சாயண்ணா.
கண்டிப்பா சார். இந்த சகோதரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்க மருமக குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க சார், ஏன்னா சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு. கண்டிப்பா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துல உடனடியாக நடக்குதுன்னா, இப்போ ஒரு வீடியோ வரும் பாருங்களேன். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. நம்ம கும்மிடிப்பூண்டியில இருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, நம்ம எம்எம்பியில இருக்கிற துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, இங்க சேவை செய்யறது எல்லாமே பிள்ளைகள் தான். குழந்தைங்க தான் சேவை செய்வாங்க. நம்ம இங்க வந்து பார்த்தாலும் குழந்தைங்க தான் பாட்டு பாடுவாங்க. அங்க வந்தாலும் பாபாவுக்கு சாமரம் வீசுறது எல்லாமே குழந்தைங்க தான். குழந்தைங்க இந்த பூஜையில கலந்து கொண்டு மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும் போது உடனடியாக நிறைவேறுது. அதுதான் முக்கியமான காரணமே. எனவே நீங்க உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வைங்க. இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளும் அப்பா ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன்னா அந்த குழந்தைங்களோட அந்த சாமரம் வீசுற அழகை நீங்க பார்க்கும்போது தெரியும், அவ்வளவு அழகா அந்த குழந்தை சின்ன பையன் அவன்லாம் அழகா வீசுவான். அங்க கும்மிடிப்பூண்டி நீங்க லைவ் பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவ்வளவு அழகா சாமரம் வீசுவாங்க அப்பாவுக்கு. அப்பா அதுல மெய் மறந்து நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை உடனடியாக நிறைவேற்றி தருகிறார். இதனாலதான் நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாமே பாட்டு போடுவாங்க, அவ்வளவு அழகா பாட்டு போடுவாங்க. அப்பாவுக்கு இந்த இங்க வைக்கிறது எல்லாமே சந்தனம் கிந்தனம் வைக்கிறது எல்லாமே குழந்தைங்க தான் வைப்பாங்க. இங்க பார்த்துக்கிறது எல்லாமே ஒரு குழந்தைங்க மட்டும்தான் வைக்கிறாங்க. இப்படி குழந்தைங்களோட பிரார்த்தனை செய்வதால் நம்மளோட பிரார்த்தனைகள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் உங்க பிரார்த்தனை அனுப்பி வைங்க, அப்பா உங்க பிரார்த்தனை நிறைவேற்றி தருவார்.